பார்டர் கவாஸ்கர் தொடரின் முதல் ஆட்டம் இன்று பெர்த்தில் தொடங்கியது. டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் பும்ரா பேட்டிங் செய்வதாக அறிவித்தார். வேகப்பந்து வீச்சாளர்களின் சொர்க்கபுரியான பெர்த் மைதானம் இந்திய பேட்டர்களுக்கு கடும் தலைவலியை கொடுத்தது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட விராட் கோலி வெறும் ஐந்தே ரன்களை ஆட்டமிழந்து பெவிலியனுக்கு நடையை கட்டினார். அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்தாலும் கே எல் ராகுல் மற்றும் பண்ட் ஜோடி சற்றே ஆசுவாசம் கொடுத்தது. ஆனாலும் சர்ச்சைக்குரிய விதத்தில் கே எல் ராகுலுக்கு அவுட் வழங்கப்பட சீட்டுக்கட்டுகள் போல் சரிந்தன விக்கெட்டுகள். கே எல் ராகுல் எழுபத்தி ஆறு பந்துகளில் இருபத்தாறு ரன்களும் பண்ட் எழுபத்தி எட்டு பந்துகளில் முப்பத்தி ஏழு ரன்களும் எடுத்தனர். கடைசி நேரத்தில் அபாரமாக விளையாடிய நிதிஷ்குமார் நாற்பத்தோரு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். இதனால் நூத்தி ஐம்பது ரன்களுக்கு இந்திய அணி ஆல் அவுட் ஆனது. ஜாஸ் ஹாசில்வுட் அதிகபட்சமாக நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதைத் தொடர்ந்து களமிறங்கிய ஆஸ்திரேலிய பேட்டர்களுக்கு இந்திய பந்துவீச்சாளர்கள் கடும் நெருக்கடி கொடுத்தார்கள். குறிப்பாக பும்ராவின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் ஆசி பேட்டர்கள் விக்கெட்டுகளை வாரி கொடுத்துவிட்டு பெவிலியனுக்கு திரும்பினார்கள். முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் ஆஸ்திரேலிய அணி ஏழு விக்கெட்டுகள் இழப்புக்கு அறுபத்தி ஏழு ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளது. அலெக்ஸ் கேரி பத்தொன்பது ரன்களுடனும் மிச்சல் ஸ்டார்க் ஆறு ரன்களுடனும் களத்தில் உள்ளார்கள். முதல் நாளிலேயே பதினேழு விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டிருப்பதால் இந்த டெஸ்ட் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கப் போகிறது என்றே தோன்றுகிறது.